ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்றைக்கி வந்திருக்க பிளேஸ் தான் Amish வில்லேஜ். இதோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து no phone, no internet, no refrigerator, இந்த மாதிரி எந்த ஒரு டெக்னாலஜி டெவலப்மெண்ட்டே இல்லாமல் வாழ்ந்துட்டுருக்காங்க. ஸோ இல்லாமன்ட்டு இல்லை, அவங்க அதை கடைப்பிடிக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்கள பற்றி இருக்குது. நம்ம கண்டிப்பாக இந்த வீடியோவில் எல்லாத்தையும் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி Amish வில்லேஜ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் இங்கே வச்சுருக்காங்க. That means school எப்படி இருக்குது, அவங்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃபெசிலிட்டிஸ் எப்படி இருக்குது, அவங்க வீடு எப்படி இருக்கும், அவங்க என்னெல்லாம் அனிமல்ஸ் யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். ஃபஸ்ட்டு இங்கே பார்த்தீங்கன்னா பீகாக் வச்சுருக்காங்க. பீகாக் வந்து இவங்க வாட்ச் டாக்காக கன்சிடர் பண்ணுறாங்க. ஸோ பீகாக் மட்டும் இல்லை, நிறையா சிக்கன்ஸ் எல்லாம் கூட இவங்க வச்சுருக்காங்க. டக்ஸு, டர்க்கீஸ் இந்த மாதிரி எல்லாமே இவங்க வந்து யூஸ் பண்ணுறாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா ஹார்ஸ் கூட வச்சுருக்காங்க. இவங்களோட முக்கியமான விஷயத்தில் வந்து ஹார்ஸ் வந்து ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் ப்ளே பண்ணுது. ஏன் அப்படின்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், இந்த Amish பீப்புள் வந்து நிறையா ஹார்சஸ் தான் வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃபெசிலிட்டிஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஊரில் எப்படி மாடை வச்சு உழுவுறமோ நிலத்தை, அந்த மாதிரி இவங்க வந்து ஹார்சஸ் வச்சு அவங்களோட ஃபார்மிங்க்கு உழுவுறாங்க. ஸோ அதுக்காகவே இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட இதில் வந்து ஹார்சஸ் வந்து ஒரு முக்கியமான ஒரு அனிமலாக வந்து ரோல் ப்ளே பண்ணுது.
அப்படியே இங்கே வந்தோன்னா இங்கேயும் நிறைய அனிமல்ஸ் வச்சுருந்தாங்க. ஷீப்பு, கோட்டு, பிக்கு அந்த மாதிரி எல்லாமே வச்சுருந்தாங்க. இதோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, பிக்கு வந்து அவ்வளோ அழகாக வந்து புரிஞ்சுக்குது, நமக்கு அவ்வளோ அழகாக ரெஸ்பாண்ட் பண்ணுச்சு. எஸ்பெஷலி இங்கே வளர்த்துறவங்க வந்து அதுக்கு ஃபுட்டு கொடுக்க வந்தாங்க. அது வரும்போது வந்து அவங்க பேசுகிறதுக்கு வந்து அது அவ்வளோ அழகாக ரெஸ்பாண்ட் பண்ணுச்சு. அவர் சொன்னார், இதுக்கு 6 வயசு ஆகுது அப்படின்னு. அண்ட் எனக்கு இதெல்லாம் பார்த்த உடனே நம்ம நேட்டிவ் பிளேஸ் ஞாபகம் வந்துருச்சுங்க. ஏன்னா நம்ம ஊர் விவசாயத்தில் தான் இப்படியெல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் அட்மிஷன் வச்சுருக்காங்க. ஹோம் டூருக்கு ஒரு ப்ரைஸு, அண்ட் அது போக பஸ் டூருக்கு ஒரு ப்ரைஸு. நாங்கள் வந்து பஸ் டூர் தான் சூஸ் பண்ணியிருந்தோம். ஸோ that இது நம்ம போகிறது மூலியமாக இந்த Amish வில்லேஜ் உண்மையாலே அவங்க வாழ்கிற இடத்த நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அங்கே தான் நாங்கள் போயிட்டுருந்தோம். நான் ரொம்பவே எக்ஸைட்டடாக இருந்தேன். ஏன்னா இப்போ ஒரு டெக்னாலஜி டெவலப்மெண்ட் இல்லாமல் இன்னும் மக்கள்கள் வாழ்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு ஒரு ஆச்சரியமான விஷயமா இருந்தது. இது பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்கூல் ஹவுஸ். அவங்க ஸ்கூலே இவ்வளோதாங்க. மொத்தமாக 250 பில்டிங்ஸ் வந்து இவங்க வச்சுருக்காங்க. இந்த ஸ்கூலில் தான் அவங்க படிக்கிறாங்க. அண்ட் அவங்களோட ஹை எஜுகேஷனே பார்த்தீங்கன்னா 8th grade தான். ஏன் அவங்க 8th great வரைக்கும் தான் படிக்கிறாங்க அப்படின்னா, ஏன்னா அதுக்கு மேலே படிக்கணும் அப்படின்னா நம்ம சூஸ் பண்ணி நிறைய இடத்துக்கு வெளியில் போக ஆரம்பிப்போம். இதனால ஃபேமிலிஸ் எல்லாம் வந்து பிரிவாங்க. ஸோ இவங்களோட மெயின் எய்ம் வந்து ஃபேமிலிஸ் யாரும் பிரியக்கூடாது அப்படிங்கிறது தான். ஸோ இவங்க பார்த்திங்கன்னா ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக ஒன்றா தான் இருக்காங்க. இந்த இடத்துல மட்டுமே 44,000 பீப்புள் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க இந்த பென்சில்வேனியாவில். ஸோ இவங்க எஜுகேஷன்னாலே இவங்க பிரிஞ்சிடக்கூடாதுன்னு நினச்சி தான் அவங்களோட 8th standard வரைக்கும் தான் அவங்க ஹையர் கிரேடாகவே வச்சுருக்காங்க. உண்மையாலே இது கேட்கும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா இந்த காலத்தில் வந்து எல்லோரும் தனித்தனியாக வாழணும்னு நினைக்கிற காலத்தில் வந்து இவங்க இவ்வளோ ஒத்துமையாக வாழணும்னு நினைக்கிறது உண்மையாலே ரொம்ப பெரிய விஷயம். Amish பீப்புள் வந்து 31 ஸ்டேட்ஸில் இருக்காங்க. இவங்களோட ஒரிஜின் பிளேஸ் பார்த்தீங்கன்னா யூரோப் தான். அங்கேருந்து மூவ் ஆகி நிறையா சவுத் அமெரிக்கா சைட் தான் இப்போ இருக்காங்க. இவங்களோட பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா மோர் தான் 2000 பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அதில் இந்த மாதிரி கைவினை பொருட்கள், ஹோம்மேடு ஜாமு, பிரெட் இந்த மாதிரி எல்லாமே பண்ணுறாங்க. அந்த கடையில் இருக்கவர் சொன்னார், எவ்ரிடே ஏர்லி 6 o'clock வந்து ப்ரெட் வந்து ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வருவாங்களாம். ஸோ அப்போ இவங்க எவ்வளோ நேரத்துலேயே எந்திரிச்சு அதுக்கு ஒர்க் பண்ணுவாங்கன்னு நினச்சி பாருங்கள். அண்ட் ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹையாலாம் இல்லை, ரீசனபிளாக தான் இருந்துச்சு. அண்ட் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே அக்ரிகல்ச்சரல் லேண்ட் வந்து 3 to 4 times price அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த அக்ரிகல்ச்சரல் லேண்டில் வந்து நேச்சுரலாகவே limestone soil அப்படிங்கிறங்காட்டி இங்கே வந்து அக்ரிகல்ச்சர் நம்மளால் நல்லா பண்ண முடியும். அண்ட் மோர் ஓவர் இவங்க எந்த ஒரு கெமிக்கல் ஃபர்டிலைசருமே வந்து யூஸ் பண்ணுறது கிடையாது. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா Amish பீப்புள் மட்டும்தான் இருக்காங்களான்னு கேட்டால் கிடையாது, அவங்க அமெரிக்கன்ஸும் இங்கே இருக்காங்க. ஸோ இவங்க வீடை வந்து நம்மளால் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஏன் அப்படின்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன் தான். அமெரிக்கன் பீப்புள் எல்லாருமே கார் வச்சுருப்பாங்க. ஆனால் இவங்க வீட்டு முன்னாடி எல்லாமே வந்து அந்த குதிரை வண்டி மாதிரி நிற்கும். ஸோ அதை வச்சு Amish பீப்புளோட வீடு எதுன்னு நம்மளால் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியும். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டிக்கு ப்ரொப்பைன் கேஸ் மூலியமாக தான் எலக்ட்ரிசிட்டி யூஸ் பண்ணுறாங்க. அண்ட் அது போக இவங்க சோலார் எனர்ஜியும் வச்சுருக்காங்க. அண்ட் இன்னொரு விஷயம், இவங்க யாருமே மொபைல்ஸ் யூஸ் பண்ணுறது கிடையாது, டெலிஃபோன் பூத்து தான். ஸோ அது மூலியமாக தான் கம்யூனிகேட் பண்ணிக்கணும். அண்ட் இது பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் ஹவுஸ். ஸ்ப்ரிங் ஹவுஸ் இந்த மாதிரி ஒரு ரூம் தான் அந்த காலத்தில் கட்டப்பட்டிருந்திருக்கு. அண்ட் இது எல்லா வெதர் கண்டிஷனுக்குமே ஒரு உகந்த விஷயமா இருந்திருக்கு. இதில் வந்து எஸ்பெஷலாக அப்போல்லாம் ரெஃப்ரிஜிரேட்டர் இல்லாதனால பால் இல்லை மீட்டு, ஃப்ரூட்ஸு இது எல்லாமே இது ஓப்பனில் வச்சாவே எல்லா வெதர் கண்டிஷனுக்கும் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இது வந்து ரயில்வே மியூசியம். இது வந்து 1832லேருந்தே இங்கே வந்து இருக்குது. பட் இன்றைக்கி வந்து க்ளோஸ்டாக இருந்தது, நாளைக்கு தான் இது ஓப்பன்னு சொன்னாங்க. ஸோ இதையும் கூட்டிகிட்டு போய் காமிச்சாங்க. இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, இந்த Amish பீப்புள் வந்து என்ன ஆனாலும் சண்டே வந்து ஒர்க்கே பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கான வந்து ஃபேமிலி டே, சர்ச் டே மாதிரி அவங்க அதை கன்சிடர் பண்ணுறாங்க. அண்ட் இங்கே எந்த ஒரு மேரீடு உமனும் தான் மேரீடு அப்படிங்கிற காமிச்சிக்கிற மாதிரி எந்த ஒரு ட்ரேட்மார்க்குமே இருக்காதாமா. அவங்க சர்ச்சுக்கு போகும்போது they have ஒரு ட்ரெஸ் கோடாக. இப்போ மேரீடு உமன்னா ஒரு கலர், சிங்கிள் உமன்னா ஒரு கலர், அதை வச்சு தான் ஐடென்டிஃபை பண்ணிக்குவாங்களாம். அதே மாதிரி சிங்கிள் பாய்ஸ்னால் க்ளீன் ஷேவில் இருப்பாங்களாம், மேரீட் பாய்ஸ்னால் தாடியோடு இருப்பாங்களாம். ஸோ அதை வச்சு தான் யார் மேரீடு அன்மேரீடுன்னு சொல்லி சர்ச்சில் கண்டுபிடிச்சிப்பாங்க. அண்ட் இவங்க எந்த ஒரு ஜுவல்ஸும் வேர் பண்ண மாட்டாங்க. ரொம்ப சிம்பிளான லைஃப் வந்து இவங்க வாழ்ந்துட்டு வராங்க.
மார்க்கெட் பிளேஸ் இது. அவங்க எல்லாமே ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் அழகாக பண்ணி சேலுக்கு வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா பாருங்கள், எவ்வளோ அழகாக க்ரியேட்டிவாக வந்து பல்ப் ஹோல்டர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அவங்களோட குக் புக்கு, அவங்களோட ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸு, ஒரு பில்லோ கவர், அந்த மாதிரி ஒவ்வொன்றும் வந்து அவ்வளோ அழகாக அவங்க க்ரியேட்டிவிட்டி யூஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. அண்ட் இது பார்த்திங்க அப்படின்னா இது ஹோட்டல். இதில் வந்து நம்ம போய் ஸ்டே பண்ணிக்கலாம். இது ஒரு கண்டெய்னர்லேயே போய் ஸ்டே பண்ணுற மாதிரி. அதே மாதிரி இவங்க ஹார்ஸுக்கு வந்து 3 months once shoe வந்து மாற்றிட்டே இருப்பாங்களாம். ஏன்னா அது வந்து ஒரு மெயின் ரோல் ப்ளே பண்ணுது இல்லையா டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு, அதே மாதிரி அக்ரிகல்ச்சர் லேண்டுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுறனால எவ்ரி 3 months அது மாற்றிடுவாங்க. அண்ட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கார்ன் எல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தாங்க. இது எல்லாமே வந்து அனிமலுக்கான ஃபுட்டு தான். ஸோ இவங்க எவ்வளோ அழகாக ஏழ்மையான வாழ்க்கையை வாழ்கிறாங்க பாருங்கள். இந்த உலகத்தில் நம்ம வந்து எதை நோக்கி போகிறோன்னே தெரியாமல் தினமும் ஒரு ரொட்டீன் பண்ணிட்டு நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். நம்ம வந்து ஒன்று விட்டால் ஒன்று வேணும் அப்படிங்கிற ஒரு ஆசைப்படுற ஒரு உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். ஆனால் இவங்க வந்து ஒரு எந்த ஒரு ஆசையுமே இல்லாமல் இவ்வளோ சிம்பிளான லைஃப் வாழ்கிறத கேட்கும்போதே எனக்கு வந்து ஆச்சரியமாக இருந்துச்சு. எனக்கு அவங்க மேலே ஒரு தனி மரியாதை வந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நம்மளும் வேணால் Amish பீப்புளாக மாறிக்கலாம். பட் அதுக்கு நிறைய ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் இருக்குது. பட் நமக்கு கஷ்டம்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து ரொம்ப டெக்னாலஜிக்கு டெவலப் ஆகிறதுக்கு வந்து ரொம்ப அடாப்ட் ஆகிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி இருக்கிறது கஷ்டம் தான் சொல்லணும். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா வீட்டு முன்னாடியே கூட இந்த மாதிரி சின்ன சின்ன ஷாப்ஸ் எல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. இவங்க தான் Amish people. இவங்க வந்து ஃபோட்டோஸ், வீடியோஸ் இந்த மாதிரிக்கெல்லாம் விருப்பப்பட மாட்டாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் போகும்போது என்ன நினச்சேன்னா அவங்கள நேர்லலாம் பார்த்து வீடியோ எடுக்கலாம்னு நினச்சிருந்தேன். பட் அவங்க விருப்பப்படாத போது அதை நம்ம கம்பல் பண்ண முடியாது. பட் இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. நாங்களும் அங்கே போயிருந்தப்ப ஜாம் அந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம், ஹனி இந்த மாதிரிலாம் வாங்கியிருந்தோம். நான் ஜாம் வந்து ட்ரை பண்ணோம், ரொம்ப அமேசிங்காக இருந்துச்சு டேஸ்ட்டு. இவங்க எந்த ஒரு டெக்னாலஜிக்குமே அடாப்ட் ஆகாமல் இந்த மாதிரி இருக்கிறது மூலியமாக அவங்க எவ்வளோ ஆக்டிவாக இருப்பாங்கன்னு நீங்கள் நினச்சி பாருங்கள். இன்றைக்கி டேயில் நான் உண்மையாலே புது விஷயம் லேர்ன் பண்ணிக்கிட்டேன். எனக்கு இது பார்க்கவும் கேட்கவும் பெரிய ஆச்சரியமான விஷயமா இருந்தது. இதே மாதிரி அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம்.